Praise the Lord. ஒரு ஆசீர்வாதத்தை முழுசா அனுபவிக்கிறதுக்குள்ளேயே வேற ஏதாவது பிரச்சனை வந்து அந்த ஆசீர்வாதத்தையே அனுபவிக்க முடியாம போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. வேதத்துல காலேப் என்ன பண்றாரு, ஒரு சேலஞ்ச் வைக்கிறாரு. இந்த சேலஞ்சில் யார் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு தன் மகள் அக்சால நான் திருமணம் செய்து தருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சேலஞ்ச் வைக்கிறாரு. இதுல ஒத்னியேல் என்பவர் வின் பண்ணி அவருக்கு காலேபுடைய மகளாகிய அக்சால காலேப் திருமணம் செய்து கொடுக்கிறார். இப்போ அக்சாள் தன் கணவரோட கிளம்புறாங்க அவங்களோட கணவர் வீட்டுக்கு. அப்படி போற வழியில அவங்களுக்கு மனசுக்குள்ள, நான் போய் எங்க அப்பாவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன், நான் போயிட்டு எங்க அப்பா கிட்ட ஒரு லேண்டை ஒன்று வாங்கிட்டு வந்துடுறேன், வயல்வெளியை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்டுட்டு அவங்க அப்பா கிட்ட போறாங்க. அப்பா கிட்ட போயிட்டு அதை பார்த்த அவங்க தகப்பன், என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்காம உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே இவங்களும், எனக்கு வறட்சியான நிலத்தை தந்துட்டீங்க, எனக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் தரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே காலேபும் மேல்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர் பாய்ச்சலான நிலத்தை தன் மகளாகிய அக்சாளுக்கு கொடுக்கிறதா இந்த சுச்சுவேஷன்ல, இந்த இன்சிடென்ட்ல நம்ம பார்க்கிறோம். இதை எதை குறிக்குது? அந்த காலேப் தான் மகளுக்கு வறட்சியான நிலத்தை கொடுத்திருக்கிறாரு. ஆனா தான் மகள் திரும்ப வருவா, என்கிட்ட வந்து கேப்பா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட நிக்கிறதுனாலதான் என்னாச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்காம உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவரு தான் மகளுக்கு அந்த நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை தர்றதுக்கு ரெடியா இருக்கிறாரு. அதுக்கு அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணதெல்லாம் தான் மகள் தன்கிட்ட வந்து கேட்கணுன்றதான். ஆமாங்க, இப்படிதான் நம்மளுடைய பரம பிதாவும் நம்ம கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்றாரு. அநேக ஆசீர்வாதங்கள் நமக்கு கொடுத்தாலும் சில பாதைகள், சில கடினமான பாதைகளை நமக்கு அனுமதிப்பது எதுக்கு அப்படின்னு சொன்னா, நாம அவரிடத்துல திரும்பி போகணும், அவரிடத்துல கேட்கணும், ஆசீர்வாதத்தை கேட்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். பாருங்க, நமக்கான ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை நம்மளுடைய பரமபிதா நம்ம ஏசப்பா ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வச்சுட்டு நம்ம எப்ப வருவோம், எப்ப இவங்களுக்கு தரலாம் அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருக்கிறார். அக்சால போல நீங்களும் பரமபிதா கிட்ட போயிட்டு, ஆண்டவர் இடத்துல போயிட்டு உங்களுக்கான ஆசீர்வாதத்தை உரிமையா கேளுங்க, அவரிடத்திலிருந்து அதை பெற்றுக்கொள்ளுங்க. God bless you all.